ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணி வீரரான டிம் டேவிட் அவர்கள் அடித்த ஒரு மெகா சிக்ஸரை பார்த்து virat kohli அவர்கள் கொடுத்த ஒரு ரியாக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான லீக் போட்டி தற்போது பெங்களூருவில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண குஜராத் அணி கேப்டனான சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. காரணம், மைதானம் தற்போது எப்படி ரியாக்ட் பண்ணுவது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அதனால் அதை கணிப்பதற்காக நாங்கள் பந்து வீச்சை தேர்வு பண்ணுறோம். பிச்சினுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்கள் வந்து பேட்டிங்கில் எங்களுடைய யுக்தியை வந்து கையாளுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன்படி துவக்க ஆட்டக்காரர்களாக பில் சால்ட், virat kohli இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே மிக சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறிட்டாங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணியுடைய பந்து வீச்சு ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. குறிப்பாக முகமது சிராஜ் பார்த்தீங்கன்னா 4 ஓவர்களை வீசி வெறும் 19 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்டுகளையும் கைப்பற்றிட்டாங்க. இது போட்டியுடைய திருப்பு முனையாக அமைஞ்சது. ஆர்சிபி அணியில் இருந்த முகமது சிராஜ் அவர்கள் தற்போது குஜராத் அணிக்கு தாவி அந்த அணிக்கு எதிராகவே அவங்க ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது தற்போது குஜராத் ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது virat kohli அவர்களுக்கு எதிராக இவங்க பந்து வீசும்போது ரொம்பவே எமோஷனல் ஆகி பந்து வீசாமல் பாதியில் ஓடி வந்து நின்னது போன்ற காட்சிகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ரொம்பவே எமோஷனலாக டச் ஆக்கிருச்சு. virat kohli யோட விக்கெட் விழுந்தப்ப கூட முகமது சிராஜ் அவர்கள் செலிப்ரேட் பண்ணாமல் அமைதியாகவே இருந்தாங்க. இதை பார்க்கும்போது virat kohli அதிகமான ரன்களை குவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முகமது சிராஜ் அவர்களுடைய ஆசையாகவும் இருந்திருக்கு. இந்த போட்டியில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி பேட்ஸ்மேன்கள் ரொம்பவே சொதப்பிட்டாங்க. குறிப்பாக டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை ரொம்பவே சீக்கிரமாக இழந்து விட்டதன் காரணத்தினால மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன் மற்றும் ஜிதேஷ் சர்மா ஓரளவு டீசெண்டான பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாங்க. கடைசி கட்டத்தில் களமிறங்கிய டிம் டேவிட் அதிரடியாக விளையாண்டாங்க. 18 பந்துகளில் இவங்க 3 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 32 ரன்களை குவிச்சு 20 ஓவர் முடிவுக்கு 169 அப்படின்ற ஒரு டீசெண்டான ஸ்கோரை எட்டுவதற்கு இவங்க உதவியாக இருந்தாங்க. இதில் டிம் டேவிட் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸரை மெகா சிக்ஸராக விளாசினாங்க. அவங்க அடித்த அந்த ஒரு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the பார்க்காக போயிடுச்சு. சின்னசாமி மைதானமே ரொம்ப சின்ன கிரவுண்ட், அதை தாண்டி இவங்க 105 மீட்டருக்கும் அதிகமாக சிக்ஸரை விளாசினாங்க. இதை டக்அவுட்டில் இருந்து பார்த்து கொண்டிருந்த virat kohli அவர்கள் அந்த சிக்ஸை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. இந்த இமாலய சிக்ஸரை பார்த்து அவங்க கொடுத்துருந்தாங்க. கடைசி கட்டத்தில் டிம் டேவிட் அவர்கள் அதிரடியாக ரன்களை குவிக்கும் போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த virat kohli அவர்கள் அதை பார்த்து ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை வச்சு நாம் டீசெண்டாக பவுலிங் போட்டு அவங்கள கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணி எந்த ஒரு பயமுமே இல்லாமல் அவங்க ரொம்பவே ப்ரெஷர் இல்லாமல் கூலாக விளையாண்டு இந்த ஒரு போட்டியை தற்போது வெற்றி பெற்றுட்டாங்க. தற்போது இந்த 170 அப்படின்ற ஒரு டார்கெட்டை வெறும் 18வது ஓவர்லேயே சேஸ் பண்ணி தற்போது போட்டி அதிரடியை வெற்றி பெற்று முடிச்சிருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். இதன் மூலமாக தற்போது மூணாவது போட்டியில் விளையாடிய ஆர்சிபி அணிக்கு இது முதல் தோல்வி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.